உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, skilling everyone everywhere.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்தியாவில் கடந்த 2 நாளாவே vinesh phogat வினேஷ் போகத்துங்கிற பேர் தான் எல்லாருமே உச்சரிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, 33வது ஒலிம்பிக் போட்டியில மல்யுத்த பிரிவுல கலந்துகிட்ட vinesh phogat இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறி போட்டி நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். காரணம் என்னன்னா, அவங்களுடைய வெயிட், அவங்க வந்து ஃப்ரீ ஸ்டைல் 50 kg தான் கலந்துக்கிட்டாங்க. அதில் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததுனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டாருங்கிற ஒரு செய்தி தான்.
ம்.
இப்போ வினேஷ் போகத்துக்கு பல பேர் ஆதரவாகவும் சில பேர் எதிராகவும் பேசிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா சில விளையாட்டு வீரர்களே வினேஷ் போகத்துக்கு எதிராக தான் கருத்தெல்லாம் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வினேஷ் போகத்துக்கு தெரிய வேணாமா, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டா டக்குன்னு வந்து 1 kg 2 kg அதிகமாயிருங்கிறது, கவனமா இருக்க வேணாமாலாம் கிளாஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க.
ம்ஹும்.
சாய்னா நேவாலா அந்த கருத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த ஆரம்பத்திலிருந்து இந்த இறுதிப் போட்டி வரைக்கும் ஒருத்தர் வரணும்னா, ஒலிம்பிக்ல வரணும்னா சுமார் 85 போட்டிகளுக்கு மேல கலந்துருக்கணுமா.
ம்.
85 போட்டிகள் வரைக்குமே அவங்க வந்து கரெக்டா அந்த 50 kg maintain பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது எப்படி இறுதி போட்டிக்கு போறதுக்கு முன்னாடி மட்டும் கரெக்டா ஒரு 1.5 கிலோ அதிகமாகும்? சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்தியாவின் சார்பாக டயட்டிஷியன் போயிருக்காங்க, அதே மாதிரி பிசியோதெரபிஸ்ட் போயிருக்காங்க, பர்சனல் கோச்சும் போயிருக்காங்க. யாராவது வினேஷ் போகத்துக்கு பிசியோதெரபிஸ்ட் இருந்தாங்களா ஒரு கேள்வியுமே இருக்கு. இன்னொன்று டயட்டிஷியன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஆராதனா சர்மாவும் கூட இன்னொருத்தர் வந்து போயிட்டு இருக்காங்க. இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து எப்படி பாத்துக்கணும், அவங்க அவங்களோட ஃபுட்ல எவ்வளவு கண்ட்ரோலா இருந்திருக்கணும், அப்ப டயட்டிஷியன் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம்.
ஏன்னா அந்த அரையிறுதி போட்டி முடிஞ்ச உடனேயே அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்க. அந்த சாப்பாடு சாப்பிட்ட உடனே தான் கரெக்டா ஒரு 2 கிலோ அதிகமாயிடுதான்.
ம்ஹும்.
அப்புறம் 2 கிலோ அதிகமான உடனேயே நைட்டு ஃபுல்லா அந்த வீடியோ காட்சிகள்லாம் பாக்குறப்ப நமக்கு ரத்த கண்ணீரே வருது. ஸ்கிப்பிங் ஆடுறாங்க, கடுமையா வந்து ஒர்க் அவுட் பண்றாங்க, எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிலோ கூடினதை கிட்டத்தட்ட குறைச்சிட்டாங்க. வெறும் 100 கிராம். இந்த கட்டாரில் எவ்வளவு வெயிட் இருக்கும்? 100 கிராம் இருக்குமா?
ம்.
100 கிராம்னால அந்த இறுதிப் போட்டியில கலந்துக்கிற வாய்ப்பும் போய் தகுதி நீக்கம் வந்து செய்யப்படுறாங்க. கடைசியில அந்த நீரெல்லாம் வந்து வற்றி போய் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. நேற்று பிடி உஷாலாம் பார்த்தாங்க. அந்த போட்டோ பாக்குறவே நான் பெரிய கலக்கமா இருந்தது. நேற்று நம்ம ஷோல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா அந்த ராஜராஜ வர்மனுங்கிற போட்ட கமெண்ட் நிறைய பேர் லைக்லாம் பண்ணியிருந்தாங்க. கேட்கற கேள்வி, மக்கள் கேட்கற கேள்வி நியாயமா தானே இருக்கு, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்?
ம். ஆமா, அதை தான் வந்து பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானும் கேட்கிறாரு. அவங்களாம் என்ன பாரிஸ்க்கு சுற்றுலாக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. கூட இருந்தவங்களுக்கு லட்சக்கணக்கான சம்பளம் கொடுத்து இந்திய அரசு வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு வேலையை பார்க்கல அப்படிங்கிறது அவரோட குற்றச்சாட்டா இருக்கு. அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து அவங்க ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க அப்படிங்கும்போது எந்த ஒரு ட்வீட்டும் பண்ணல. ஆனா டிஸ்குவாலிஃபை ஆனோன்னா கரெக்டா உடனே ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவை எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காரு. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. இதுக்கிடையில வந்து அவங்க மருத்துவர், தலைமை மருத்துவர், இந்த ஒலிம்பிக் குழுவோட ஒரு தலைமை மருத்துவர் போயிருந்தாரு. அவர் தான் தினேஷ் பௌட்டிவாலா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து கடைசி நேரத்துல நிறைய எடையை குறைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதுல வந்து தலைமுடியை கூட வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அவங்க போட்டிருப்பாங்கல்ல உடை, அதோட வெயிட்டையும் நாங்கள் குறைச்செல்லாம் வந்து பார்த்தோம், எது பண்ணியுமே வந்து அந்த 50 கிலோங்கிறத அடைய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளைக்கு 2-3 போட்டியில தொடர்ச்சியா விளையாண்டாங்க, அதிகமா விளையாண்டாலும் எடை கூடும் அப்படின்னு சொல்றாரு. விளையாண்டா வேர்த்து வேர்வை வெளியே போகும், எப்படி எடை கூடும் அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து அந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கென்யால ஒரு வீராங்கனை இதே இப்போ ஒலிம்பிக்ல வந்து அவங்க தகுதி நீக்கம் பண்ணாங்க, இரண்டாவது இடம் பிடிச்சாங்க அந்த அத்லெட். அவங்களுக்கு வந்து திரும்ப அந்த போராடி அப்பீல் பண்ணி அவங்க வந்து வாங்கிட்டாங்க இப்போ அந்த சில்வர் மெடலை. கென்யா மாதிரியான ஒரு நாடோட ஒலிம்பிக் கமிட்டியாலே வாங்க முடியுதுன்னா நம்மளால ஏன் வாங்க முடியாதுன்னு இங்க உள்ள எதிர்கட்சிகள் கேட்கறாங்க.
அதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்தே இந்திய ஒலிம்பிக் சங்கம் வந்து சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்துக்கிட்ட முறையிட்டிருக்காங்க. முறையிட்ட உடனே அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிருச்சு சர்வதேச இது, அதெல்லாம் பண்ண முடியாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா கரெக்டா அப்படிதான் நாங்க இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதை.
இதுல என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, அவங்க செமிஃபைனல்ஸ் விளையாடும் போது அந்த கரெக்டான வெயிட்ல தான் இருந்திருக்காங்க. அப்ப செமிஃபைனல்ஸ்ல கரெக்டா நேர்மையா ஜெயிச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்கும்போது அந்த சில்வர் மெடலாவது கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல நமக்கு. அதையுமே வந்து விதிகள் அது இதுன்னு சொல்லி இப்ப தகுதி நீக்கம்ங்கிற ரேஞ்சுக்கு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இறுதிப் போட்டிக்கு முன்னாடி தான் வெயிட் கூட இருந்ததா சொல்றாங்க. அப்படி பார்த்தா அரையிறுதி வரையும் விளையாண்டது அவங்க தானே, அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும். இங்க வந்து இந்தியா, அதை தான் வந்து சிவசேனா எம்பி அரவிந்த் சாவந்த் சொல்றாரு, இந்தியா வந்து கென்யா கவர்மெண்டோட வீக்கா இருக்கா அப்படின்லாம் கேட்கிறாரு. ஏன்னா இங்க உள்ள பாஜக காரங்க விஸ்வகுரு வந்து உக்ரைன் ரஷ்யா போரே நிறுத்திடுவாரு அப்படின்லாம் பேசுவாங்க. ஒலிம்பிக்ல போய் சண்டை போட்டு அந்த நியாயத்தை வாங்க முடியலையாங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா வருண், நிச்சயமா இந்த பிஜே பத்தி இங்க பேச வேண்டியதா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே vinesh phogat உள்ளிட்ட பல வீராங்கனைகள் டெல்லியில ஜந்தர் மந்தர்ல கடும் குளிர்ல, நம்மளால சென்னை குளிரே தாங்க முடியாது, டெல்லி குளிர் நினைச்சு கூட பார்க்க முடியாது, கடும் குளிர்ல கிட்டத்தட்ட 1.5 மாசம் போராடினாங்க. அப்பயே நிருபர்கள் கேட்டதுக்கு அடுத்த வருஷம் ஒலிம்பிக் வருது, நீங்க பயிற்சியெல்லாம் மேற்கொள்ளலையான்னப்ப vinesh phogat என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் அங்க போனேன்னா ஒருத்தர் கூட தான் நாங்க வந்து போராடுற மாதிரி இருக்கும், பட் இங்க நான் வந்து போராடினேன்னா என்னோட சக சகோதரிகளுக்கு நியாயம் கிடைக்கும், பல பேர் இந்த பாலியல் தொல்லையிலிருந்து விடுபடுவாங்க, அதுக்காக நான் கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொல்லிட்டு போராடினாங்க.
ஆமா.
அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சு, வினேஷ் போகத்துக்கு அரெஸ்ட் பண்ணி ஜெயில வந்து வச்சுது, அவமானப்படுத்துச்சு. இப்போ வந்து இந்தியாவின் மகள் அவங்க தான், சாம்பியன் அவங்க தான் அப்படின்லாம் வந்து பண்றாங்க. இன்கேஸ் அப்பவே அவங்களுக்கு முறையான பயிற்சிகள்லாம் கொடுத்து தொடர்ந்து அவங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே வந்து அங்க போறப்ப அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் இருந்ததுன்னா பறி போயிருக்குமா, மெடல் பறி போயிருக்குமா, தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார் அவரு.
அப்ப என்ன குறியில இருந்தாங்கன்னா, பாஜகவோட எம்பி அப்ப இருந்தார் அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங், அவரை காப்பாத்துறது தான் குறியா இருந்தாங்க. சரி, மத்த பாஜக காரங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இதை ரொம்ப மகிழ்ச்சியா வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜக எம்பி ஹேமமாலினி அவங்க வந்து இந்த விஷயத்தை கேட்டு அதை சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாங்க. கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா பெண்கள், இந்த மாதிரி கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் கத்துக்க வேண்டிய விஷயம் 100 கிராம் கூட நமக்கு முக்கியமானது அப்படிங்கிறது தான். இனிமே நான் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒரு பேட்டியை கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்காங்க நாடாளுமன்றத்துல இருந்து.
ஆமா வருண், இந்த ஹேமா மாலினி மாதிரி பல பேர் வந்து மகிழ்ச்சியை வெளிப்படையாவே சோசியல் மீடியால வந்து பகிர்ந்துக்கிறாங்க. என்ன மாதிரி மனநிலையை புரிஞ்சுக்கவே முடியல. இந்தியாவுக்கு பதக்கமான எல்லாருக்கும் தானே அது பெருமை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, வினேஷ் போகத்தை தன்னோட ஓய்வு இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா என்னை வந்து மன்னிச்சிடுங்க, என்னோட நம்பிக்கையெல்லாம் உடஞ்சி வந்து போயிடுச்சு, 2001ல இருந்து 2024 வரைக்கும் நான் வந்து வீராங்கனையா இருந்தேன், மல்யுத்த வீராங்கனையா இருந்தேன், அது முடிவுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி வந்து எக்ஸ்தலத்துல பதிவிட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் கேட்கறப்பயே நமக்கு மனம்தான் கனத்தை வந்து போகுது. இப்ப எதிர்கட்சிகளை சேர்ந்த சு வெங்கடேசன் வந்து என்ன கேட்கிறாருன்னா, தற்செயலான நிகழ்வு தானே அப்படிங்கிறாங்க, 100 கிராம் கூடுனது அப்படிங்கிறது. அதுக்கு என்ன சொல்றாரு, எல்லா தற்செயல் நிகழ்வுகளும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது, எல்லா விளையாட்டும் அரசியலுக்கு அப்பாற்பட்டது கிடையாதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனா அவங்க மெடல் வாங்கிட்டு இந்தியாவுக்கு என்ன சொல்ல நினைச்சாங்களோ அதை இப்ப இந்தியா முழுக்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கிறத கருத்து வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி எழுத்தாளர் ஆ முத்துகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏகலைவனுக்கு கட்டவரலை பிடுங்கு, கண்ணப்பாக்கு வந்து கண்ணை வந்து எடு, அதே மாதிரி வினேஷ் போகத்துக்கு எடையை வந்து கூட்டு அப்படின்னு வந்து கருத்தை பதிவிட்டு இருக்காரு.
ம். ம். ஏதோ ஒரு சதி இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு கான்ஸ்பிரசி தியரி தான். ஆனா நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஆரம்பத்திலிருந்தே வினேஷ் போகத்தில் விட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு ஒரு நியாயமான உதவியோ இல்ல வழிகாட்டுதலோ கிடைச்சிருந்ததுன்னா நிச்சயம் பதக்கம் நிறைய பேர் அடிச்சிருப்பாங்க.
ம். ஆமா. ஏன்னா இன்னைக்கு 64வது 65வது இடத்துல இந்தியா வந்து ஒலிம்பிக்ல வந்து இருக்கு அந்த பதக்க பட்டியல்ல. எது எப்படியோ ஆனா இந்தியர்களோட இதயங்களை வந்து நிச்சயமா vinesh phogat வந்து வென்றிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கணும்.
நிச்சயமா இந்தியாவுடைய தங்க மகள் தான் வினேஷ் போகத், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மல்யுத்த பிரிவு 53 கிலோ எடை பிரிவுல ஆன்டிம் பங்கல்ங்கிற இந்தியாவை சேர்ந்த ஒரு வீராங்கனை கலந்துக்கிட்டாங்க. அவங்க ப்ரீ குவார்டர் ஃபைனல்ஸ்ல தோல்வியை தழுவி வெளியேற நிலைமைக்கு வந்திருந்தாங்க. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, அவங்களோட தங்கை நிஷா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து இவங்களோட கார்டை வச்சு அந்த ஒலிம்பிக்ஸ் வில்லேஜ் இவங்களாம் தங்கியிருப்பாங்களா, அங்க போய் அக்சஸ் பண்ணி உள்ள போனதா சொல்றாங்க. அந்த டைம்ல அங்க உள்ளவங்க வந்து கேட்டிருக்காங்க, எங்க உங்களோட கார்டுன்னு. அதுக்கு இவங்க ஆன்டிமோட கார்டை காட்டினதுனால நீங்க வந்து முறைகேடா உள்ள வந்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் போலீஸ் பாரிஸ்ல. அதுக்கப்புறம் வார்ன் பண்ணி வெளியே விட்டுருக்காங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி உடனடியாக நீங்க ஒலிம்பிக்ஸ் வில்லேஜை காலி பண்ணிட்டு இந்தியா கிளம்புங்கன்னு. ஸோ மத்திய அரசும் அதற்கான ஏற்பாடுகளை பண்ணி இன்னைக்கு வந்து அவங்கள இந்தியாவுக்கு கூட்டு வர்றதுக்கான வேலைகளை பார்த்துருக்காங்க.
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வெங்காயத்தை மாலையா அணிஞ்சுக்கிட்டு நிறைய எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, உணவுப் பொருட்களுடைய விலை இந்தியாவில நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குங்கிறது தான். இந்த ஜூன் வரைக்குமே ஃபுட் இன்ஃபிளேஷன் வந்து 8.4% தாண்டிச்சு அப்படின்னாங்க. இன்னும் போக போக இந்த மழை இதெல்லாம் அதிகமாகிறதுனால இன்னும் காய்கறியுடைய விலைகள், உணவுப் பொருட்களோட விலைகள்லாம் அதிகமாகுங்கிறாங்க.
ஓகே. ம். அதுவும் நிதியமைச்சரை வந்து கோவப்படுத்துற மாதிரியே வெங்காயத்தை மாலையா போட்டு வந்திருக்காங்க.
ஆமா, ஆனா இன்ஃபிளேஷன் ரேட் அதிகமாக தான் இருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து ரெப்போ ரேட்ல எந்த விதமான மாற்றமும் இல்லைங்கிறத ரிசர்வ் வங்கி வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு சின்ன ஆறுதல் நடுத்தர வர்க்கத்துக்கு. ஏன்னா எல்லாரும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஏறிடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தோம், அப்படி எதுவும் ஏறலை.
ம். ஓகே.
மணிப்பூர் மக்களுக்கு எப்ப விடிவு காலம் பிறக்குங்கிறது தெரியவே இல்லை. தொடர்ந்து அங்க வன்முறை நடந்துகிட்டு தான் இருக்கு. மணிப்பூரிலிருந்து 2 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, 2 பேருமே பாஜகக்காரன் கிடையாது. போன முறை நாடாளுமன்றம் நடந்தப்ப அந்த மணிப்பூர் எம்பியை நள்ளிரவு ஒரு 11 மணிக்கு தான் பேச அனுமதிச்சாங்க.
ம்.
பட் இன்னொருத்தரை பேசவே அனுமதிக்கவே இல்லை. ஆனா இந்த முறை கொஞ்சம் முன்னேற்றம் நடந்திருக்கு.
பகல்லே பேச வச்சிருக்காங்கப்பா எல்லாரும் முன்னாடியும்.
ஓ!
அப்ப பிரதமர் மோடி அமித்ஷாலாம் கிடையாதுங்க அந்த அவையில.
ம். ம்.
அவர் காங்கிரஸ் எம்பி பீமோல் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கடந்த 14 மாசமாக மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, மத்திய அரசாங்கம் தலையிட்டு அதை அணைக்கிறதுக்கான எந்த விதமான முயற்சியும் எடுக்கவே இல்லை, மாநிலத்தில் இருக்கிற பல பேர் மதவாத சக்தியில தூண்டி விட்டு இன்னும் மேலும் மேலும் பிரிவினையை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல அடக்குமுறையை நீங்க கையாளுங்க, அவங்களெல்லாம் பிடிச்ச ஜெயில வந்து போடுங்க அப்படின்ட்டு நான் மக்களுடைய கோரிக்கையா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மட்டும் தான் விடல அவரு பீமோல்.
ம். ம். ம்.
அவ்வளவு தூரம் கேட்டிருக்காரு. ஆனா மத்திய அரசு கண்டும் காணாமலும் தான் இன்னும் இருக்காங்க.
ஆமா. மணிப்பூர் விஷயத்துல அமைதியாவே தான் இருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் வந்து நாட்டோட பல்வேறு பகுதிகளில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா அந்த வக்பு சட்ட திருத்தத்தை இன்னைக்கு மக்களவையில தாக்கல் பண்ணியிருக்காரு கிரண் ரிஜிஜு. என்ன அந்த சட்டத்துல சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த வக்பு வாரியத்தோட சொத்துரிமை இருக்குல்ல, அவங்க சொத்து உரிமையில அவங்களுக்கே உரிமை இல்லைங்கிற மாதிரியான ஒரு திருத்தத்தை தான் அதுல கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுவும் அரசு கூட அதுல நேரடியா அவங்க சொத்துக்கள்ல உரிமை கொண்டாடலாங்கிற மாதிரியான சில சர்ச்சையான விஷயங்கள் அந்த சட்ட திருத்தத்துல இருக்கு. இதுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. திமுக எம்பி கனிமொழி வந்து கேட்டிருக்காங்க, இப்போ வந்து ஒரு இந்து கோயில்ல ஒரு கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ அந்த சொத்துக்களை கையாள முடியுமா, அதுக்கு வந்து அதிகாரம் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வச்சிருக்காங்க. பொதுவாகவே அவங்கள இஸ்லாமியர்களை வந்து அந்நியர்களா காட்டுறீங்கன்னு தான் எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இந்த சட்டம் வந்து அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்களே இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வருது. அதே மாதிரி இப்போ ராமர் கோயில்ல போய் ஒரு இந்து அல்லாதவர் அங்க அறக்கட்டளையை இப்போ மெயின்டைன் பண்ண முடியுமா, இந்த மாதிரி தான் இருக்கு நீங்க கொண்டு வந்திருக்க சட்டம்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு. அமளியிலையும் ஈடுபட்டாங்க எதிர்க்கட்சிகள். உடனடியா வந்து அவங்க வெளிநடப்பும் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கிரண் ரிஜிஜு, நான் நாடாளுமன்ற நிலைக்குழுவோட பரிந்துரைக்கு வந்து அனுப்புறேன், அவங்க வந்து பரிசீலனை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ அனுப்பிச்சு வச்சிருக்காங்க மத்திய அரசு தரப்புல. மாநிலங்களவையில மத்திய அரசு சில தரவுகளை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வெள்ளம் புயல்லாம் பாதிச்சது இல்லை தமிழ்நாட்டில், அதுக்கு வந்து கடந்த 2 ஆண்டுகள்ல 276 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. இதுவே மற்ற மாநிலங்கள் கர்நாடகாவுக்கு கிட்டத்தட்ட 900 கோடி ஒதுக்கியிருக்காங்க, ஹிமாச்சலுக்கு 800 கோடி கிட்ட ஒதுக்கியிருக்காங்க, அஸ்ஸாமுக்கு 500 கோடிக்கு மேல ஒதுக்கியிருக்காங்க. பட் தமிழ்நாடுக்கு 276 கோடி தான் கடந்த 2 ஆண்டுகள்ல.
2 வருஷம், போன வருஷம் டிசம்பர்ல மட்டுமே தமிழ்நாட்டுல 8 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது.
ம்.
குறிப்பா சென்னையும் தூத்துக்குடியும், தூத்துக்குடி சென்னையோட அதிகமா பாதிக்கப்பட்டது.
ம்.
ஆனா கூட நம்ம கொடுத்தது என்னமோ 200 சொச்சம் கோடி தான் இருக்கு. நம்ம கேட்டது 36,000 கோடி நம்ம கேட்டோம்.
ம். ம்.
அதில் 10% கொடுத்திருந்தா கூட 3000 கோடி வரும். 10% கூட 1% கொடுத்திருந்தா கூட 300 கோடி வந்திருக்கும் அதுல.
<laughs> அதெல்லாம் கொடுக்க அவங்க தயாரா இல்ல.
ஆமா, என்னன்னா வயநாடை வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு சொல்லி ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல கோரிக்கைலாம் வச்சிருக்காரு.
ம்.
அதை பரிசீலனை பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரியவே இல்லை. அதை பத்தி யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க பாஜக காரங்க. இதுல என்னன்னா நிறைய நிகழ்ச்சியான சம்பவம் சொன்னோம்ல, தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்திருக்கு.
ம்.
விருதுநகர் ராஜபாளையம் பக்கத்துல சிவலிங்கபுரம் அரசு மேல்நிலை பள்ளியைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் அவங்களுடைய சேமிப்புல இருந்து சுமார் 13,300 ரூபாயை அந்த கேரளா சிஎம் ஃபண்டுக்கு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ மாணவர்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்க அம்மா அப்பா கொடுக்கறது ஒரு 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா அப்படிதான் கொடுப்பாங்க.
ம்.
அதை சேமிச்சு வச்ச மொத்த பணத்தையும் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மனப்பாங்கு இருக்குல்ல, நிச்சயம் எவ்வளவு பாராட்டினாலும் தரும் தகும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இது நடந்தா உடனடியா எடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. ம்.
ஆனா மத்திய அரசுக்கு தான் அந்த மனப்பாங்கு இல்லை.
<laughs> ம்.
பிரதமர் மோடி 10ஆம் தேதி வயநாட்டுக்கு வரப்போறாராம். அவர் வந்து கண்ணூர், டெல்லியிலேருந்து கண்ணூர் வர போறாரு. கண்ணூர்ல வந்து ஆளுநர் ஆரிப் முகமது கானும் அப்புறம் முதலமைச்சர் பினராயி விஜயனும் சேர்ந்து வயநாடை வந்து பார்வையிட போறதா சொல்றாங்க.
ம். ம். ஓகே. சரி, இப்பயாவது வராரு.
பார்த்ததுக்கு அப்புறமாவது தேசிய பேரிடரா அறிவிக்கணும்.
ம்.
அறிவிச்சாங்கன்னா நிறைய சலுகைகள்லாம் கூட கிடைக்கும், நிறைய பண உதவியெல்லாம் உடனே வந்து கிடைக்கும்.
கிடைக்கும். அதான் வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. இதுல இந்த வயநாடுல வந்து என்ன விஷயம் இருக்குன்னா, இப்போ 400க்கு மேல அந்த உயிரிழப்புகள் வந்து போயிட்டு இருக்கு. இதுல 160 உடல் பாகங்களை எடுத்திருக்காங்க தனித்தனியா, கை காலுன்னு. அதெல்லாம் யாருன்னே கண்டுபிடிக்காத முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கு. இன்னும் 150 பேருக்கு மேல அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லி தேடுதல் வேட்டையும் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இதுக்கிடையில வந்து பினராயி விஜயன் வந்து மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் அவருக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பூபேந்திர யாதவ் அரசோட உதவியோட அங்க சட்டவிரோதமா நிறைய பேர் குடியேறி இருக்காங்க, அதுதான் காரணம் இந்த நிலச்சரிவுக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து ஒரு பேரிடருக்கு இரையான மக்களையே வந்து நீங்க அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு. அவங்களே ஒரு துயரத்துல இருக்காங்க, அவங்கள வந்து குடியேற்றக்காரர்கள் அப்படின்லாம் நீங்க வந்து வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி ஒரு மாதிரி அவங்க ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்கங்கிற இதுக்கு வந்து கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இதெல்லாம் வந்து ஒரு மத்திய அமைச்சரே பண்றது ரொம்ப வருத்தமா இருக்குன்னுலாம் சொல்லி கண்டனம் பதிவு பண்ணியிருக்காரு.
பீகாருக்கும் பாலத்துக்கும் அப்படி என்னதான் தொடர்புன்னு தெரியல. கடந்த 3 மாசத்துல மட்டும் 15க்கும் மேற்பட்ட பாலங்கள் உடைஞ்சு விழுந்தது, ஆத்தோட அடிச்சிட்டுலாம் வந்து போச்சு.
ம்.
தேசிய அளவுல ஒரு பேசுபொருளாவே மாறுச்சு. பீகார் பாலமும் தலைப்பாலமும் கூட வச்சு கட்டுரை எழுதுற அளவுக்கு கண்டனம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப ஒரு படி மேலவே கண்டனம் வந்து கொடுத்துருக்காங்க. பீகார்ல ராணிகஞ்ச் கிராமத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, வயல்வெளி நெல்ல மணிகள் அப்படியே பூத்து குலுங்குது.
ம்.
அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வயல்வெளிக்கு நடுவுல ஒரு 35 அடி நீளத்துக்கு ஒரு பாலத்தை கட்டிருக்காங்கப்பா.
ம்.
சரி, இந்த பக்கம் பார்த்தா ரோடு இருக்கும் போது அந்த பக்கமும் ரோடு கிடையாது.
ஆ.
சரி, இந்த பக்கம் பார்த்தா ரோடு இருக்கும், அந்த பக்கம் ரோடு கிடையாது. சரி, வயலுக்கு நடுவுல ஏதாவது வாய்க்கா வரப்போ ஏதாவது போகுதுன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அதுக்கு கீழேயே வந்து நெல் தான் இருக்கு.
ம். சரி, என்ன பாலம்னா எதையாவது இணைக்கணும்ல, இது எதுக்கு? அவங்க நினைச்சிருப்பாங்க ஆத்துல கட்டினாதான் அடிச்சிட்டு போயிடுது, ஆளே இல்லாத இடத்துல கட்டிடுவோம் சேஃபா இருக்கும்னு நினைச்சிட்டாங்க போல.
அங்க இருந்து அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல, இன்னொன்னு என்னன்னா நிலைமையே கையகப்படுத்தாம வேற கட்டிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அதுல அது கட்ட ஆரம்பிச்ச உடனே மக்கள் போய் இந்த நிலத்தெல்லாம் கொடுத்துருவாங்கன்னு நான் யோசிச்சோன்னு ஒரு அதிகாரி சொல்றாரு.
ஓ.
இன்னொரு அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல முதல்ல நாங்க கட்டிட்டு அப்புறம் நாங்க வந்து 2 கிராமத்தையும் இணைச்சிருவோம், அதனால ஒரு 1500 மக்கள் பயன்பெறுவாங்கிறாங்க.
ம்.
இதுக்காக ஒதுக்கப்பட்ட பணமே 50 லட்சத்துக்கு மேலங்கிறாங்க. அதை 35 அடி நீளத்துக்கு 50 லட்சத்துக்கு மேலையா?
ம். ஓ, சரி சரி, நிதிஷ்
இப்ப 60,000 கோடி வரை போகுது மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து பீகாருக்கு.
சொல்லியிருக்காங்க, வாய் வார்த்தையாக கொடுப்பாங்களாங்கிறது பொறுமையாக தான்.
குடுக்கலன்னா சும்மா இருப்பாரா நிதிஷ்?
நிதிஷ்குமாரே ஒரு பாலமா தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்காரு பல கூட்டணிகளுக்கு. சரி, ஆனா அவருக்கும் பாலத்துக்கும் ஏழாம் பொருத்தமா தான் இருக்கு. மேற்கு வங்கத்தோட முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, இவர் வந்து ஜோதி பாசுக்கு அப்புறம் 2000ல இருந்து 2011 வரையும் மேற்கு வங்கத்துல முதல்வராக இருந்தாரு. இவர் இன்னைக்கு காலையில ஒரு 8 மணி அளவுல உடல் நலக்குறைவு காரணமாக 80 வயதுல மேற்கு வங்கத்துல காலமாயிருக்காரு. இதை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து மேற்கு வங்கத்தை தாண்டி தேசிய அரசியல்லையும் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சவர் தான். ரொம்ப எளிமையான ஒரு மனிதர், ஒரு பூஜை செய்கிற ஒரு பண்டிட் குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர் கம்யூனிசத்தை வந்து முழு கொள்கையா எடுத்துக்கிட்டு நாத்திகராகவும் இருந்தார் அப்படின்லாம் சொல்லி அவங்க ஆதரவாளர்கள்லாம் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாடு முதல்வர், மேற்கு வங்க முதல்வர் தொடங்கி எல்லா மாநில முதல்வர்களும் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. எல்லா அரசியல் தலைவர்களுமே அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு தான் இருக்காங்க. நம்மளும் அஞ்சலி செலுத்திக்கலாம்.
இப்ப இருக்கிற அமைச்சர்கள் 2 பேர், தங்கம் தென்னரசு தமிழ்நாடோட நிதியமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி KKSSR அவரும் வந்து அமைச்சரா இருக்காரு.
ம்.
அவங்க வந்து 2006 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலகட்டத்துல தங்கம் தென்னரசு அவரோட வருமானத்துக்கு மீறி 76 லட்சம் சொத்து குவிச்சிட்டாருங்கிறது வழக்கு 2012ல அதிமுக ஆட்சியில போடப்பட்டது.
ம்.
அதே மாதிரி KKSSRும் ஒரு 44 லட்சம் சொத்து வச்சிருக்காருன்னு சொல்லி 2012ல அதிமுக ஆட்சியில வந்து போடப்பட்டது. அதன் பிறகு ஒரு நீண்ட நெடிய காலம் விசாரிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் ஒன்றும் ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிச்சுட்டாங்க.
ம்.
ஆனா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி நீதிபதிகளையே நான் கொடுத்து வைக்கணும்லாம் சொல்லி அனுப்பிச்சதுனால ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் திருப்பி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓஹோ.
இதெல்லாம் தாண்டி KKSSRும் தங்கம் தென்னரசும் செப்டம்பர் மாசத்துல நீதிமன்றத்துல ஆஜராகுங்கிறதே வந்து சொல்லியிருக்காரு.
ம். சரி, பார்ப்போம்.
பார்ப்போம். அப்ப அங்க இருந்துட்டு இங்க வரும், இங்க இருந்துட்டு திருப்பி உச்ச நீதிமன்றம் போவோம்.
போகும். இலாக்கா இல்லாத அமைச்சர்களா யாராவது மாறுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ரொம்ப ஆசைப்படுற போல இருக்கே.
ஆசையெல்லாம் படல, சொல்றேன்.
2 பேர்ல யார் ஆசைப்படுற?
நான் யாரையுமே ஆசைப்படல ப்ரோ. ஏன் ப்ரோ கோர்த்து விடுறீங்க?
ஸ்ரீலங்கால எலெக்ஷன் நடக்க போகுது. அங்கேயுமே எக்கனாமிக் அந்த ரெசெஷன்னால மக்கள் தன்னெழுச்சியா வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் அந்த போராட்டத்துலேருந்து உயிரிழந்தாங்க. ஜனாதிபதி மாளிகையே போராட்டக்காரர்கள் வந்து கைப்பற்றினாங்க.
ம்.
இப்ப என்ன எலெக்ஷன் நடக்க போகுது இல்ல, மகேந்திர ராஜபக்சே கோத்தபய ராஜபக்சே 2 பேரையும் ஓட விட்டாங்க. அடுத்து என்ன பண்றது, டெமோக்ரேட்டா கொண்டு வரலாமா? அதெல்லாம் அப்படிங்க, நம்ம பையன் இருக்கார்லாம் ஒருத்தன் நமல் ராஜபக்சே, அவனை இறக்கிட வேண்டியதாங்கிறாங்க.
ம்.
அங்க இப்ப அவங்க
ஓ, அடுத்து ஓடுறதுக்கு அவர் தயாராகிட்டு இருக்காரா? ம்.
நமல் ராஜபக்சே அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க ஜனாதிபதி தேர்தலுக்கு.
வேட்பாளரா இவங்க கட்சி சார்பில் அறிவிப்பாங்க. அந்த குடும்பத்தை விட்டு கட்சி வெளியே யாருக்கும் ஒரு அதிகாரமே கொடுக்க மாட்டாங்க போல. இங்க மாதிரியே நிறைய பேர் அங்கேயும் இருக்கிறாங்க. சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா,
இப்ப கட்சிகள் வந்து கார்பரேட் கம்பெனியா மாறிடுச்சு. கார்பரேட் கம்பெனி கூட அப்படி கிடையாது இப்ப.
ஆமா, ஷேர் எல்லாம் கொடுக்குறாங்க.
இதுல ஷேர்னா வேற மாதிரி புரிஞ்சுக்க போறாங்க அரசியல்ல. சரி, ஓகே. சரி, அடுத்து ட்ரம்ப்புக்கு போவோம். அங்க அமெரிக்காலயும் வந்து தேர்தல் நடக்க போகுது. அவருக்கு வந்து ஏற்கனவே ஒரு கொலை முயற்சி அட்டம்ப்ட்லாம் நடந்தது, அதுல இருந்து தப்பிச்சாரு. இப்போ இன்னொருத்தர் வந்து அவரை கொலை முயற்சி பண்றதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டாருன்னு சொல்லி FBI arrest பண்ணியிருக்காங்க. அவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஆசிஃப் ராசா மெர்ச்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இப்ப கைது பண்ணிட்டு விசாரிக்கும் போது நிறைய உண்மைகள் வந்திருக்கு. இவர் எப்படி மாட்டியிருக்காருன்னா, இவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அங்க போயிட்டு கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி தேடி இருக்காரு. ட்ரம்ப்பை கொலை பண்றதுக்கு ஒருத்தரை ஹையர் பண்ணலான்னு தேடும் போது ஒரு உளவாளி, அவர் FBIயோட உளவாளினே தெரியாம அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவரை வச்சே முடிச்சிடலான்ட்டு ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. கடைசியில எல்லா பிளானும் வெளியே வந்தோன்னே அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர்கிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுவுமே வந்து அந்த ஈரான் ராணுவ தளபதி சுலைமானி வந்து 2020 அமெரிக்காவால் கொல்லப்பட்டாரு. அந்த உத்தரவு போட்டது அப்ப அதிபராக இருந்த ட்ரம்ப் அப்படிங்கிறதுனால அதை ஒட்டி தான் இந்த சதி திட்டமும் நடந்திருக்குன்னு FBIல இருந்து சொல்றாங்க.
SBI don't share OTP with anyone.
SBI user அரை மணி நேரமா எனக்கே OTP வரலடா.
டாக்டர், உங்களை மாதிரி நானும் யாருக்கு சுகர் இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
ஓஹோ, நீங்களும் டாக்டரா?
இல்ல, டீம் மாஸ்டர். ரோஜர் பெடரருக்கும் பகத் பாசிலுக்கும் என்ன ஒற்றுமை?
ரொம்ப எல்லாம் யோசிக்காதீங்க, ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
லைஃப்ல ஒரே ஒரு ஆசை தான் மாமா, எனக்கு ஒரு மளிகை கடை வச்சு.
சொல்லு மாப்பிள்ள, கடையை சூப்பர் மார்க்கெட் அளவுக்கு பெருசுபடுத்தணுமா?
அதெல்லாம் இல்லை மாமா, கடைக்கு SBI employee எவனாவது மளிகை சாமான் வாங்க வரும்போது லஞ்ச் டைம்னு சொல்லி கடையை சாத்திட்டு கிளம்பிடணும்.
என்ன SBI employees மேல இவ்வளவு கான்ல இருக்காங்களா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கே வந்து விருது கொடுத்துடலாம். காரணம் என்னன்னா, பக்கத்து நாட்டுல பிரச்சனை, தப்பிச்சு வந்தவங்களுக்கு வந்து தஞ்சம் வந்து கொடுத்துருக்காரு.
ம்
சரி, உள்நாட்டுல பிரச்சனை அவங்களுக்கு என்ன பண்ணாருன்னா கைதான் விட்டுக்கிட்டு இருக்காரு. கடந்த 14 மாதங்களாக மணிப்பூர்ல இன்னும் அந்த வன்முறை கலவரங்கிறது ஓயவே இல்லை. இன்னொரு பக்கம் அந்த வக்ஃப் வாரிய பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்று ஒலிம்பிக், கென்யா கூட நியாயமான முறையில் அவங்களுக்கான அந்த வெள்ளிப் பதக்கத்தை வாங்குறாங்க. இந்தியாவால வாங்க முடியல. இந்தியா ஒலிம்பிக் கமிட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கேள்வி மக்களுக்கு இல்லாம எழுது. இதெல்லாம் நம்ம யாரை கேள்வி கேட்க முடியும்? ஏன்னா அவர் தான் நியமிக்கிறாங்க, அவங்க கவர்மெண்ட் தான் நியமிக்கிறாங்க பிடி உஷாவை அப்படின்னு. ஒலிம்பிக் கமிட்டி இந்தியாவுடைய சங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க போறப்ப.
ம்
அப்போ மோடி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு, அவரை தான் குருகுருன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, என்னை குருகுருன்னு பார்க்காதீங்கிறாரு அவரு.
ம் எல்லாத்துக்கும் என்னையே ஏன் பாக்குறீங்கிற மாதிரி தான் அவரோட இது இருக்கு.
அதனால அவருக்கு அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி, இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.